புதுச்சேரிக்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்து காய்கறிகள் லாரிகளில் கொண்டு வரப்படுகிறது. அம்மாநிலங்களில் கனமழை பெய்து வருவதால் காய்கறிகளின் வரத்து குறைந்துள்ளது. சில நாட்களுக்கு முன் 3 கிலோ தக்காளி 100 ரூபாய்க்கு விற்பனையானது. தற்போது கிலோ 80 ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. பீன்ஸ் 110 ரூபாய், பூண்டு 500 ரூபாய், வெங்காயம் 70 ரூபாய் வரை விற்கிறது. காய்கறிகளின் விலை உயர்வு சாமானிய மக்களை கவலையடை செய்துள்ளது.
மார்க்கெட்டில் வந்து வெங்காயம் தக்காளி விலை உயர்வு, பூண்டு விலை உயர்வு. காரணம் என்னென்னா, இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து வரி எக்ஸ்போர்ட் ஏற்றுமதிக்காக வரி குறைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வரி குறைக்கப்பட்டதுனால எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்ததுனால இங்கே வர்றதே வந்து லோ குவாலிட்டி தான் வருது. லோ குவாலிட்டியே வந்து இங்கே வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 70 ரூபா, ஹோல்சேல் ரேட்டே 70 ரூபா தான். மொத்த ரேட்டு 70 ரூபா கொடுக்குறாங்க. 70 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் விலைவாசி அதிகமாகி போச்சுன்னு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறதுனால அங்கே வாங்குகிற விலைக்கே இங்கே விற்கக்கூடிய சூழ்நிலை, தான் இருக்குது புதிய பெரிய மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும். மீதியெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பீன்ஸு இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எக்ஸ்போர்ட்டு தான் அதிகமாக போகுது. இங்கே வர்றது கம்மியாகி போச்சு. அதனால விலைவாசி அதிகமாக இருக்குது.